திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அரசு நலத்திட்டங்கள் வழங்கக்கோரி திருநங்கைகள் சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ராமநாதன் நகரில் ஏராளமான திருநங்கைகள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் திருநங்கைகளுக்கு வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனை கண்டித்து ஐம்பதற்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பழனி சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அப்போது சார் ஆட்சியர் இல்லாததால் அதிகாரிகளிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். திருநங்கைகள் திடீரென முற்றுகையிட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
பழனியில் ராம்நாத் நகரில் நாங்கள் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே திருநங்கைகள் வசிச்சிட்ருக்குறோம். எங்களுக்கு இது நாள் வரைக்கும் எந்த விதமான சலுகையும் சரிவர செஞ்சு கொடுக்கல. அதில் கொஞ்சம் பேர்த்துக்கு மட்டும் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை இடம் கொடுத்துருக்குறாங்க. பாக்கி உள்ளவங்களுக்கெல்லாம் இன்னும் கொடுக்கல. அதுக்காக வேண்டி நாங்கள் கேட்கறதுக்காக வந்திருக்கிறோம்.